அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். இன்று சர்க்கரை வியாதியை பற்றி பார்க்க போகிறோம். சர்க்கரை வியாதியை எப்படி நீக்குவதென்று. சர்க்கரைன்னு பேர் சொல்லும்போது இனிப்பாக தான் இருக்குது. ஆனால் அந்த சர்க்கரை வியாதி வந்தவங்களுக்கு தான் இது எவ்வளோ கஷ்டங்கிறது தெரியும். உலகத்தில் குறிப்பாக இந்தியாவில் கூட பார்த்தா அந்த பாதிக்கப்பட்ட சதவிகிதம் பார்த்தீங்கன்னா பத்தில் ஒருத்தருக்கு சர்க்கரை வியாதி இருக்குது. இது எதனால் வருங்கிறது வருதுங்கிறதுக்கு பல பேர் பல காரணங்கள் சொன்னாலும் இது ஒரு வயசு குழந்தையிலேருந்து சாகிற மனுஷன் வரைக்கும் சர்க்கரை வியாதி இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னா, எப்படி கொழுப்பு கொலஸ்ட்ராலில் நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பு ஹெச்டிஎல் எல்டிஎல் அப்படின்னு இருக்க மாதிரி சர்க்கரை நம்ம உடம்புல இயற்கையாகவே நல்லது செய்யக்கூடிய சர்க்கரை, கெடுதல் செய்யக்கூடிய சர்க்கரைன்னு இருக்குது. இந்த செரிக்காத சர்க்கரைக்கு பேர் தான் கெடுதல் செய்யக்கூடிய சர்க்கரை. அதைத்தான் நம்ம வந்து சர்க்கரை லெவல் சொல்லி பயந்துகிட்டே இருக்கோம். ஆகவே இதை இந்த வியாதி எப்படி நீக்கிறது என்பதற்கு இயற்கை மருத்துவம், சித்த மருத்துவத்தை பற்றி உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இந்த சித்த மருத்துவம் என்பது சித்தர்கள் விஞ்ஞானத்திலும் விஞ்ஞானத்திலும் எல்லாவற்றிலுமே சிறந்து விளங்கின காரணம், இந்த இயற்கையோடும் பஞ்சபூதங்களோடும் பேசக்கூடிய ஆற்றல்களை சித்தர்கள் கைவரப்பெற்றிருந்தாங்க. உதாரணமாக ஒரு மூலிகைகிட்ட போய் நின்னா அந்த மூலிகையை பார்த்த உடனே அவங்க ஞான கண்ணால் அந்த மூலிகையுடைய மருத்துவ குணங்களும் ரசாயன குணங்களும் மாந்திரிக குணங்களும் ஒரு செகண்டில் அப்படியே பதிவாயிடும், ஸ்கேன் பண்ண மாதிரி. அதனால தான் சுலபமாக இந்த நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது வியாதிக்கு மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் சர்க்கரை வியாதி எப்படி நீக்குவது, இந்த சர்க்கரை வியாதி வந்தவங்க ஏன்னா நிறைய கட்டுப்பாடுகளை வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் சொல்லுவது சுலபம், அதை கடைபிடிக்கிறது தான் கஷ்டம். ஆகவே வாழ்வியல் நடைமுறையில் உங்கள் வாழ்க்கையில் சுலபமாக கடைபிடிப்பது எப்படி, இந்த சர்க்கரை வியாதி நீக்குவதற்கு எப்படி இருந்தால் முழுதும் நீங்கிக்கலாங்கிறத உங்களுக்கு சொல்லப் போகிறேன். கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக எவ்வளோ பேருக்கு சொல்லி ஆயிரக்கணக்கான சரியானதை இந்த ரகசியமான இந்த சித்த மருத்துவ குறிப்புகள் நீங்கள் சுலபமாக செஞ்சு கொடுத்துடலாம். உங்களுக்கு செய்ய முடியலையா, அதை நாங்களே செய்து உங்களுக்கு அனுப்புவோம். அந்த ஃபோன் நம்பர்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஆகவே எல்லா வியாதியும் நீங்கி ஆரோக்கியமாக வாழ்வதற்கு தான் அந்த குறிப்பை சொல்லப் போகிறோம். அந்த விரைவில் உங்களுக்கு அதான குறிப்புகள் எல்லாம் அடுத்த பதிவுகளில் வரும். ஆசீர்வாதம். அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும்.